ஹாய்மா, இப்போ பேக் பீஸ் எப்படி அளவு எடுத்து கட் பண்ணலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நெக்கு, ஓகேவா? எவ்வளோ வருது? 6 வருது எனக்கு. 6ல் பாதி எவ்வளோ? 3. ஓகேவா? 3 தான் நம்மளுக்கு ரெடி அளவு. அடுத்து ப்ளவுஸோட இறக்கம், ஓகேவா? அந்த ஷோல்ட்ரு இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஷோல்டர்லேருந்து ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணதுலேருந்து கீழே வரையும் எவ்வளோ அளவு வருதோ, எவ்வளோ வருது? 12.5. இப்போ அதுதான் ப்ளவுஸோட உயரம். இதே அளவு போதும்னா இதே வச்சிடலாம். இல்லை இதில் ஏதாவது கரெக்ஷன் பண்ணுன்னா நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கணும். சரியா? இப்போ நம்மளுக்கு நெக் வந்து இந்த அளவுக்கு இறக்கம் வேணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நெக்கோட இறக்கம் எவ்வளோ? இந்த ஷோல்டர்லேருந்து டேப் வைக்கிறேன். வச்சுட்டு எந்த இடம் நம்மளுக்கு இங்கே மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ இதுக்கு நேராக ஒரு லைன் போட்டுக்கிறேன். அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்கேல் வச்சு பாருங்கள். பாருங்கள் எந்த இடத்துல இந்த ஸ்கேல் வந்து கரெக்டாக டச் ஆகிருக்கு? 8. அப்போ பேக் நெக்கோட இறக்கம் 8. சரியா? 8. அடுத்து ஆம்ஹோல் அளவு, ஓகேவா? ஆம்ஹோல் அளவு நெக் மாதிரி தான். இப்போ இந்த இடம் ஜாயிண்ட் ஆகிருக்குல்ல, இந்த இடத்துல இப்படி ஸ்கேல் வைங்க. அப்படி இல்லைன்னா ஒரு லைன் போட்டுக்குங்க. இப்படி லைன் போட்டுக்கிறீங்க. இப்போ மேலே ஷோல்டர்லேருந்து டேப்பை வைங்க. இப்போ எவ்வளோ ஆம்ஹோலோட அளவு? 5. ஓகேவா? இப்போ இந்த இடத்துலேருந்து இந்த அளவு எவ்வளோ வச்சுருக்காங்க அப்படின்னா இங்கேருந்து மறுபடியும் வச்சு பார்த்தா தெரியும். சரியா? 1.25 இருக்குது. ஓகேவா? இப்போ இதெல்லாம் வந்து அளவு எடுத்தாச்சு. அடுத்து இன்னும் 2 முக்கியமான அளவுகள் என்ன அப்படின்னா, இங்கே பாருங்கள், இடுப்பு சுற்றளவு. இடுப்பு சுற்றளவு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இப்படி நாலாக மடக்கிக்கிங்க இடுப்பு சுற்றளவு. அப்படி இல்லைன்னா இப்படியே ஃபுல்லாக விட்டுட்டு டேப்பில் அளவிடுங்க. என்ன அளவு வருதோ அதை அப்படியே டேப்பில் அளவு எடுத்துகிட்டே வாங்க. அதை 4ஆல் டிவைட் பண்ணும். சரியா? 28 4ஆல் டிவைட் பண்ணுங்கள். இல்லைன்னா 28 இருக்குல்ல, அது வரையும் இப்படி டேப்பை மடக்கிக்குங்க. மடக்கிட்டு எவ்வளோ வருது? 14. ஓகேவா? 14 பாதி மறுபடியும் மடக்குனா 7. இப்போ 7 தான் நம்மளுக்கு இடுப்பு சுற்றளவு. சரியா? அடுத்து ஜெஸ்ட் ரவுண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று இந்த ஜெஸ்ட் ரவுண்டு தான். இந்த ப்ளவுஸ் என்ன அளவு அப்படின்னு கண்டுபிடிக்கிறதே இதுதான், இந்த அளவு தான். சரியா? ஓகே. இப்போது இந்த சைடு ஜாயின் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா? இங்கே வந்து ஒரு 1/2 இன்ச் உள்ளே போயிருக்கு. அதே மாதிரி இந்த சைடு ஜாயின் இருக்குல்ல, அது வரையும் என்ன அளவுன்னு பார்க்கணும். சுருக்கம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. இது மாதிரி ப்ளவுஸை சுருக்கம் இல்லாமல் எடுத்துகிட்டு இந்த எண்டுலேருந்து இந்த எண்டு வரையுமே வச்சு பார்க்கணும். டேப்பை இழுக்க வேண்டாம்.
எவ்வளோ வருது? 18. அப்போ ஜஸ்ட் ரவுண்டு நம்மளுக்கு எவ்வளோ? இதில் பாதி என்ன அளவு வருதோ அதுதான் ஜஸ்ட் ரவுண்டு. ஓகே, 9. ஓகேவா? இப்போ கீழே வந்து தையலுக்காக ஒரு 1.5 இன்ச் விட்டுக்கிறேன். ஏன் அப்படின்னா கீழே வந்து இப்படி மடக்கி வச்சு தையல் போடுவோம், அதுக்காக ஒரு 1.5 இன்ச் விட்டுக்கிறேன். ஓகே, ஓகே, இதில் ஷோல்டரோட அளவு நான் எடுக்கலை. எவ்வளோ வருது? 2.25 வருது நம்மளுக்கு. சரியா? இப்போ கீழே வந்து தையலுக்காக ஒரு 1.5 இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். மேலே வந்து 12.5 இன்ச் அளவுக்கு நம்மளுக்கு ப்ளவுஸோட ஹைட்டு. அப்போ அந்த 12.5 இன்ச் மார்க் பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து ஒரு 1/4 இன்ச் ஷோல்ட்ரு வந்து தையல் போடுவோம்ல, அதுக்காக இந்த 1/4 இன்ச். இப்போ இங்கே ஒரு லைன் போட்டுக்கலாம். ஓகேவா? இப்போ இந்த இடம் நெக்கோட அகலம் எவ்வளோ இருந்தது? 3 இன்ச் இருந்தது நம்மளுக்கு. ரெடி அளவு 3 இன்ச் இருந்தது. நீங்கள் வந்து ரெடி அளவு எடுத்துக்கோங்க. ஓகேவா? அடுத்து ஷோல்டரோட அளவு எவ்வளோ இருந்தது? 2.25. ஓகேவா? அதையும் மார்க் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இப்போ நெக்கோட இறக்கம் இது ரெடி அளவுலேருந்து மார்க் பண்ணுறேன். சரியா? 8 இன்ச் மார்க் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ ஆம்கோலோட இறக்கம் எவ்வளோ? ரெடி அளவுலேருந்து 5 இன்ச். ஓகேவா? 5 இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஜஸ்ட் ரவுண்டு. ஓகேவா? 5 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு அங்கே ஒரு லைன் போட்டுக்கிறேன். ஓகேவா? அடுத்து ஜஸ்ட் ரவுண்டு எவ்வளோ நம்மளுக்கு? 9 இன்ச் வந்தது. அந்த 9 இன்ச் அப்படியே நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு ப்ளஸ் 1.5 இன்ச் தையலுக்காக மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி கீழே இடுப்பு சுற்றளவு எவ்வளோ வந்தது? 7 வந்தது. இப்போ 7 வந்து மார்க் பண்ணிவிட்டு ப்ளஸ் வந்து தையலுக்கு 1 இன்ச். ஓகேவா? என்ன அப்படின்னா இந்த டாட் பிடிப்போம்ல பேக்கில், அதுக்காக 1 இன்ச் வந்து இங்கே ப்ளஸ் பண்ணிக்கிறேன். அப்புறம் உள்ளே ஒரு 3 தையல் போடுறதுக்காக ஒரு 1.5 இன்ச். ஓகேவா? இப்போ இந்த ரெடி அளவுலேருந்து இந்த ஜஸ்ட் ரவுண்டுக்கு ஒரு லைன் போட்டுக்குவோம். அதே மாதிரி உள்ள தையலுக்காக விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு லைன் போட்டாச்சு. ஓகேவா?
இப்போ இந்த இடத்துல ஒரு லைன் போட்டுக்குவோம். ஓகேவா? இப்போ இங்கே வந்து ரெடி அளவு தான் ரெண்டு இடமுமே. இந்த ஷோல்டரோட அளவும் ரெடி அளவு, நெக்கோட அளவும் ரெடி அளவு. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ரெடி அளவுலேருந்து ப்ளஸ் வந்து இங்கே முன்னாடி வந்து ஒரு 1/4 இன்ச்சோ ஹாஃப் இன்ச்சோ தையலுக்காக விடுங்க. அதே மாதிரி இந்த ஷோல்டரோட அளவுலேருந்து இங்கிட்டு ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கிங்க. ஓகேவா? இப்போ இதில் ஒரு லைன் போட்டுக்கலாம். ஓகே, ஏன் அப்படின்னா ஷோல்டரோட ரெடி அளவு இவ்வளோ தான். அப்போ நீங்கள் எதுக்காக இங்கே சேர்த்து இது பண்ணுறீங்க அப்படின்னா, இதில் கட் பண்ணால் தான் நம்ம ப்ளஸ் வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு நம்மளுக்கு கூடுதலாக வரும். ஏன் அப்படின்னா இதில் கட் பண்ணிடுறோமா, அடுத்து தையல் போடுவோம்ல, நெக் பீஸ் அடித்து திருப்பும்போது இந்த அளவுக்கு வந்துடும். ஆல்ரெடி 3 இன்ச் வச்சுருக்கோம். 3 இன்ச் அளவுக்கு கட் பண்ணிவிட்டு தையல் போடும்போது 3.25 இன்ச் போயிடும், ரொம்ப கழுத்து அகண்டு போயிடும். சரியா? அதனால் இதில் ஒரு லைன் போட்டுக்கோங்க. சாரி, இப்படி ஒரு ரவுண்ட் கழுத்து வரைஞ்சிக்குங்க. வரைஞ்சாச்சு. அடுத்து இந்த இடம் ஆம்கோல், இதுதான் மெயினான இடம். ஓகே, இப்போ இந்த தையலுக்கும் விட்டுருக்கிறதுலேருந்து இறக்கம் வரை என்ன அளவு வருதோ அதில் பாதி, சரியா? இதில் பாதி என்ன அளவு வருதுன்னு பாருங்கள். சரியா? அதில் மார்க் பண்ணுங்கள். இப்போ எனக்கு 5.5 இன்ச் வரும். 5.5யில் பாதி எவ்வளோ? 2.75. ஓகேவா? 2.75 ஒரு மார்க் பண்ணியிருக்கேனா? ஓகே. அடுத்து இந்த இப்படி எல் மாதிரி வருது பார்த்தீங்களா, இந்த இடத்துலேருந்து இங்கே இந்த இடம் வந்து எவ்வளோ மார்க் பண்ணணுன்னா 1.25 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். சரியா? 1.25 இன்ச் அளவுக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். ப்ளஸ் இந்த ரெடி அளவு இருக்குல்ல, இதிலிருந்து ஒரு ஹாஃப் இன்ச் முன்னாடியே மார்க் பண்ணிக்கிறேன். ஏன் ஹாஃப் இன்ச் முன்னாடினா நெக் ஸ்லீவ்லேயும் இதே மாதிரி தான் நம்ம மார்க் பண்ணணும். ரெடி அளவுக்கிட்ட போய் நம்ம குடஞ்சி கட் பண்ணோம்னா சைடு வந்து ஜாயின் பண்ணும்போது என்னென்னா இந்த இடம் அப் அண்ட் டவுன் வரும். ஓகேவா? ஆம்ஹோல் கிட்ட அப் அண்ட் டவுன் வரும். இப்போ என்ன பண்ணணும்னா இந்த 3 லைனையும் நம்ம இணைக்கணும். சரியா? ஆம்ஹோல் ஸ்கேல் இருந்தாலும் ஓகே தான். அப்படி ஆம்ஹோல் ஸ்கேல் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கையிலேயே நீங்கள் போட்டுடலாம். ஓகேவா? அப்படி ஒரு வளைவு கொடுத்துருக்கேன். இப்போ இது வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்க்கணும். ஏன் இங்கே அளவு எடுக்காமல் இங்கே அளவு எடுக்கிறேன்னா, இங்கே தான் நம்ம நெக் ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணும்போது இந்த இடத்துல தான் லைன் வரும். அதனால தான் நான் அப்படி செக் பண்ணி பார்க்குறேன். ஓகே, 7.25 வந்தது. இப்போ 7.5க்கும் ஒரு கூடு கம்மியாக இருக்குது, கரெக்டாக இருக்கும். நம்ம கட் பண்ணிடலாமா? அவ்வளோதான். இதில் வேறு எந்த ஒரு இதுவுமே கிடையாது.
இதுதான் ஷோல்டர் அளவுன்னா ஷோல்டருக்கு முன்னாடி ஒரு கால் இன்ச், பின்னாடி ஒரு கால் இன்ச் தையலுக்காக விடணும். ஆம்கோலோட அளவு கரெக்டாக இருக்கா என்னன்னு மறுபடியும் இன்னொரு டைம் செக் பண்ணிக்கோங்க. இது தையலுக்கு விட்டுருவோம், அதை விட்டுடுங்க. அதுக்கு கீழே இருக்கிற அளவில் இது வந்து கட் பண்ணிட்டோம்னா ஸ்லீவ் வந்து இங்கே தான் ஜாயின் பண்ணுவோம். இதில் வந்து இப்படி செக் பண்ணி பாருங்கள். ஓகே, 7.25 கரெக்டாக வருது. இப்போ நம்ம கட் பண்ணிடலாம். ஓகேவா? இப்போ இந்த இடத்துல ஒரு அர்க்காத், ஏன் அப்படின்னா கீழே எந்த அளவுக்கு கிளாத் விட்டுருக்கோன்னு நம்மளுக்கு தெரியணும். ஓகேவா? இந்த அர்க்காத் அளவுக்கு தான் நம்ம மடக்கி அடிப்போம். அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு அர்க்காத், இது ஏன் அப்படின்னா ஜஸ்ட் ரவுண்டு, சாரி ஜஸ்ட் அளவு. ஓகேவா? ஜஸ்ட் அளவு இருக்குல்ல, இந்த ஜஸ்ட் ரவுண்டோட அளவு என்ன அப்படிங்கிறது தெரியணும். அதே மாதிரி ஆம்கோல் ரவுண்டு எந்த இடங்கிறது நம்மளுக்கு தெரியணும். அதுக்கான அளவு தான் இது. சரியா? ஓகே ஓகே, இதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கேளுங்க. ஓகேவா? கிளியர் தானே? ஓகேடாம்மா.